வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் நான்கு பிரளயம், அத்தியாயம் பதினாறு, ரமாமணியின் தோல்வி. தாரிணி உண்மையில் ஒரு ராஜகுமாரி என்று எண்ணியதும் ராகவனுடைய உள்ளம் புயற்காற்றில் அலைக்கடலைப் போல் கொந்தளித்தது. அதுவரை அவனுக்கு விளங்காமல் இருந்த பல விஷயங்கள் விளங்கின. தாரிணி சாதாரண பெண் அல்ல என்று பலமுறை தான் எண்ணியது எவ்வளவு சரியாய் போயிற்று என்று நினைத்து கர்வம் கொண்டான். ஒரு ராஜகுமாரியின் காதலுக்கு தான் ஒரு சமயம் உரியவனாயிருந்தது குறித்து பெருமிதமடைந்தான். அந்த அபூர்வமான காதலை தான் பயன்படுத்திக் கொள்ளாமல் போனதை எண்ணி ஆதங்கமடைந்தான். ரஜினிபூர் ராஜ்யமே தனக்கு வந்திருக்க வேண்டியது என்றும் அது அநியாயமாக நஷ்டமாகிவிட்டது என்றும் அவனுடைய அந்தரங்கத்தில் ஒரு சபல நினைவு தோன்றி மறைந்தது. தான் எவ்வளவோ முயன்றும் அறிய முடியாத தாரிணியின் பிறப்பு மர்மத்தை இந்த சூர்யா அறிந்து கொள்ள முடிந்தது பற்றி ஒரு பக்கம் வியப்பு உண்டாயிற்று. ராஜகுமாரி தாரிணி இந்த சூர்யாவிடம் அந்தரங்கத்தை வெளியிட்டிருப்பதை எண்ணி மனம் எரிந்தான். தாரிணி, சூர்யா, சீதா ஆகிய மூவர் மீதும் அவனுக்கு அளவில்லாத கோபம் பொங்கி வந்தது. அந்த மூன்று பேரும் சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை பாழாக்குவதற்கு சதி செய்ததாக அவனுக்கு தோன்றியது. ஆயினும் இன்னும் சில விவரங்களை சூர்யாவிடம் தெரிந்து கொள்ள வேண்டியதாய் இருந்தது. ஆகையால் தன்னுடைய கோபத்தை காட்டி இந்த சந்தர்ப்பத்தை நழுவவிடக் கூடாது என்று தீர்மானித்தான். ஆத்திரத்தையும் எரிச்சலையும் அசூயையையும் குரோதத்தையும் கஷ்டப்பட்டு மனத்துக்குள் அடக்கிக் கொண்டு, சூர்யா, நீ சொன்ன கங்காபாயின் கதை ஸ்காட் நாவல்களையும் டுமாஸ் நாவல்களையும் தோற்கடிக்கும் அதிசயமான கற்பனை கதையைப் போல இருக்கிறது. கேட்பதற்கு வெகு சுவாரஸ்யமாயிருக்கிறது என்றான். கற்பனை கதைகளை எல்லாம் மிஞ்சிவிடும் உண்மைச் சம்பவங்கள் நம்முடைய சுதேச சமஸ்தானங்களில் எத்தனையோ நடந்திருக்கின்றன. ஆனால் எனக்கு அந்த கதைகள் சுவாரஸ்யமாயிருப்பதில்லை. உள்ளத்தை பிளக்கும் துக்கத்தையும் ஆத்திரத்தையும் உண்டாக்குகின்றன. கங்காபாயையும் ரமாமணியையும் போல எத்தனை ஆயிரம் பெண்கள் துர்கதி அடைந்தார்களோ யாருக்கு தெரியும்? அவ்வளவு பெண் தெய்வங்களின் சோகக் கண்ணீரும் சாபமும் நம்முடைய சுதேச சமஸ்தானங்களை இன்னும் பொசுக்கி அழித்து விடவில்லையே என்பதை நினைத்தால்தான் எனக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று சூர்யா கூறினான்.
அதில் ஒன்றும் எனக்கு ஆச்சரியமில்லை. இது கலியுகம் அல்லவா? கற்பரசிகள் சாபம் கொடுத்து பொசுக்கும் சக்தியெல்லாம் திரேதா யுகத்துடன் போயிற்று. இப்பொழுதெல்லாம் அக்கிரமக்காரர்களுக்குத்தான் காலம். மேலே சொல். கங்காபாயி காலமான பிறகு ரமாமணி என்ன செய்தாள்? அந்த அதிர்ஷ்டக்கார ஸ்டேஷன் மாஸ்டர், என்னுடைய அருமை மாமனார், என்ன செய்தார்? வைசம்பாயனரை பார்த்து ஜனமேஜய மகாராஜன் கேட்பது போல கேட்கிறேன் என்றான் ராகவன். மேலே சொல்வதற்கு அதிகம் இல்லை. ஒருவேளை என்னை விட உங்களுக்கு அதிகமாக தெரிந்திருக்கலாம். ஆயினும் எனக்கு தெரிந்த மீதி விவரங்களையும் சொல்லிவிடுகிறேன் என்றான் சூர்யா. கங்காபாயின் சோக முடிவு ரமாமணியை குலுக்கி போட்டுவிட்டது. அவளுடைய அறிவே கலங்கிவிட்டது. அந்த நிலைமையில் ரமாமணி இருந்தபோது குழந்தை தாரிணியை பாதுகாத்து வளர்க்கும் பொறுப்பு துரைசாமி ஐயருக்கு ஏற்பட்டது. இதனால் அவருக்கு அக்குழந்தையிடம் ஏற்கனவே இருந்த பாசம் மேலும் வளர்ந்து உறுதிப்பட்டது. ரமாமணி பாய்க்கு அறிவு கொஞ்சம் தெளிந்தபோது தன் தங்கையின் அகால முடிவுக்கு காரணமாயிருந்த ரஜினிபூர் ராஜாவையும் அவருடைய துர்மந்திரி மதோங்கரையும் பழிக்கு பழி வாங்குவது என்று சங்கல்பம் செய்து கொண்டாள். இந்த உத்வேகமே அவளுடைய உடலுக்கும் உயிருக்கும் வலிமையை தந்து எத்தனையோ கஷ்டங்களை சகிக்கும் சக்தியை அவளுக்கு அளித்து வந்தது. பழிவாங்கும் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் குழந்தை தாரிணியை மதோங்கர் வசத்தில் விழாமல் பாதுகாப்பதற்கும் ரமாமணிக்கு புருஷ துணை அத்தியாவசியமாயிருந்தது. ஆதலின் பெண்மைக்குரிய சகல சாமர்த்தியங்களையும் பிரயோகித்து ஸ்டேஷன் மாஸ்டர் துரைசாமியின் சிநேகத்தை ஸ்திரப்படுத்தி கொண்டாள். துரைசாமி ஐயரின் பாடு ரொம்பவும் சங்கடமாகத்தான் இருந்தது. அவர் தம்முடைய சொற்ப சம்பளத்தை கொண்டு பம்பாய் நகரில் இரண்டு தனி குடும்பங்களை நடத்த வேண்டி வந்தது. பணக்கஷ்டம் அதிகமாயிற்று. அதோடு தன் மனைவி ராஜம்மாளிடம் உண்மை நிலையை சொல்லுவதற்கு வழியில்லாததால் பணச்செலவுக்கு பொய்க்காரணம் சொல்ல வேண்டியதாயிருந்தது. குதிரை பந்தய தினங்களில் பந்தயத்துக்கு தான் போய் வந்ததாகவும் பணம் நஷ்டப்பட்டதாகவும் சொல்லி வந்தார். முதலில் பிறந்த ஆண் குழந்தை இறந்து போனதில் ராஜம்மாள் பெரும் துயரத்துக்கு ஆளானாள். அதோடு உத்தமமான ஒழுக்கம் படைத்தவர் என்று தான் எண்ணியிருந்த கணவன் குதிரை பந்தயத்துக்கு போக ஆரம்பித்திருப்பது பற்றி பெரிதும் வருந்தினாள். அதை தவிர வேறு கெட்ட நடவடிக்கைகளுக்கு தன் கணவர் ஆளாகியிருப்பாரோ என்ற சந்தேகங்கள் அவள் மனத்தில் தோன்றின. அவற்றை வெளியிட்டு கணவரிடம் கேட்கும் தைரியம் ஏற்படவில்லை. மனத்துக்குள்ளேயே துயரத்தை வைத்து வளர்த்து வந்தாள்.
இதற்கிடையில் தாரிணி பிறந்த இரண்டு வருஷத்துக்கு பிறகு ராஜம்மாளுக்கு சீதா பிறந்தாள். இதற்கு பிறகாவது தன் கணவனுடைய நடவடிக்கைகள் திருந்தும் என்று ராஜம்மாள் எதிர்பார்த்தாள். அவ்வித நல்ல மாறுதல் ஏற்படாதது கண்டு மேலும் மனம் குன்றினாள். நாட்கள் வருஷங்களைப் போலவும் வருஷங்கள் யுகங்களைப் போலவும் ராஜம்மாளுக்கு சென்று வந்தன. ரமாமணிக்கும் அப்படித்தான். ஆனால் குழந்தைகளான சீதாவுக்கும் தாரிணிக்கும் வருஷங்கள் இறகு கட்டிக்கொண்டு பறந்து சென்றன. துரைசாமி ஐயருக்கே கழிந்த நாட்களையும் வருஷங்களையும் கணக்கு பண்ணுவதற்கே நேரம் கிடைக்கவில்லை. தாரிணிக்கு வயது வந்தபோது தன்னுடைய தாயும் தகப்பனாரும் உலகத்தில் உள்ள மற்ற தாய் தந்தையரைப் போல் மணம் செய்து கொண்டு வாழ்கிறவர்கள் அல்ல என்னும் விஷயம் தெரிய வந்தது. தன்னுடைய தாயின் மர்மமான காரியங்கள் அவளுக்கு பலவித ஐயங்களை உண்டாக்கின. ஒவ்வொரு சமயம் விலை உயர்ந்த ஆபரணங்களை அவளுடைய தகப்பனாரிடம் தாயார் கொடுத்து விற்றுக்கொண்டு வரச் சொல்லுவதை கவனித்திருந்தாள். ஒரு நாள் தாயாரிடம் சந்தேகங்களை வெளியிட்டாள். அதன் பேரில் ரமாமணி ரஜினிபூர் ராஜாவினால் தன்னுடைய தங்கை கங்காபாய்க்கு நேர்ந்த கதியை பற்றியும் அதற்கு பழிக்கு பழி வாங்க தான் தீர்மானித்திருப்பது பற்றியும் தாரிணியிடம் கூறினாள். கங்காபாயின் கதையை கேட்டதிலிருந்து தாரிணியின் மனம் தான் பிறந்த தேசத்தின் நிலைமையை பற்றி சிந்திக்கத் தொடங்கியது. சுதந்திர போராட்டத்திலும் சமூக தொண்டிலும் ஈடுபடும் ஆர்வம் உண்டாயிற்று. அச்சமயம் இந்திய மக்களின் உள்ளத்தை கவர்ந்திருந்த உப்பு சத்தியாகிரக இயக்கத்தில் கலந்து கொண்டாள். பிற்பாடு பீகார் பூகம்பத்தை பற்றிய செய்தி வந்தபோது பூகம்பத்தினால் துன்புற்றவர்களுக்கு சேவை செய்வதற்காக சென்றாள். ஏறக்குறைய இதே சமயத்தில் ராஜம்மாள் நீடித்த நோய்வாய்ப்பட்டிருந்தாள் என்றும் பிழைப்பது துர்லபம் என்றும் ரமாமணிக்கு தெரியலாயிற்று. தன்னால் கஷ்டத்திற்கு ஆளான ராஜம்மாளையும் அவளுடைய குமாரி சீதாவையும் பார்க்க வேண்டும் என்ற ஆசை ரமாமணியின் மனத்தில் வெகு காலமாக இருந்து வந்தது. அந்த ஆசை நிறைவேறுவதற்கு இதுதான் தருணம் என்று எண்ணினாள். ரஜினிபூர் ஆபரணங்களில் தன்னிடம் மிச்சமிருந்த ஒரே ஒரு ரத்தினஹாரத்தையும் இரண்டாயிரம் ரூபாய் பணத்தையும் எடுத்துக்கொண்டு துரைசாமி இல்லாத சமயத்தில் ராஜம்மாளை பார்க்கச் சென்றாள். சீதாவின் கல்யாணத்துக்கு என்று ரத்தினஹாரத்தையும் பணத்தையும் கொடுத்துவிட்டு திரும்பினாள். இந்த முக்கியமான கடமை தீர்ந்த பிறகு ரமாமணி தன் வாழ்க்கையின் நோக்கத்தை நிறைவேற்ற முயன்றாள். பம்பாய்க்கு வந்திருந்த ரஜினிபூர் ராஜாவை கத்தியினால் குத்தி கொல்ல பிரயத்தனம் செய்தாள். அந்த பிரயத்தனம் பலிக்கவில்லை. கொலை செய்ய முயற்சித்ததாக சிறையில் அடைக்கப்பட்டாள். சிறையில் இருந்தபோது ரமாமணியின் பைத்தியம் முற்றியது. சிறையில் இருந்து பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு சென்று சில காலத்துக்கு பிறகு அங்கிருந்து விடுதலை அடைந்தாள். ரஜினிபூர் ராஜாவும் அதற்கு பிறகு அதிக காலம் உயிரோடு இருக்கவில்லை. ஆகவே விடுதலை ஆகி வந்த ரமாமணி அடுத்தாற்போல் தான் பழித்தீர்க்க வேண்டிய மதோங்கரின் பேரில் கவனம் செலுத்தினாள்.
புதுடில்லியின் சாலைகளில் அலைந்து திரிந்து மதோங்கரை தனியாகச் சந்திக்கும் சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் அந்த முயற்சியிலும் ரமாமணி தோல்வியே அடைந்தாள். ஏனெனில் அவள் மதோங்கரை வெகுகாலம் தேடிக்கொண்டிருந்து கடைசியில் ஒரு நாள் பிடித்துவிட்டோம் என்று எண்ணிய சமயத்தில் ரமாமணிக்கு முன்பாகவே மதோங்கரின் பேரில் பழி தீர்க்க விரும்பியவன் ஒருவன் தன்னுடைய நோக்கத்தில் வெற்றி பெற்றுவிட்டான். அத்தியாயம் பதினாறு, ரமாமணியின் தோல்வி நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க Parthen Rasithen Padithen எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.